நாட்கள்ல நீங்க நிக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகளை குறித்து ஒரு அச்சம் வருகிற நாட்கள் வருகிறது. நீங்க கடந்து போங்க. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கிறிஸ்தவர்களுக்கு நெருக்கம். யாரு பார்த்தாலும் எவன் பார்த்தாலும் வந்து அடிக்கிறான், யார் பார்த்தாலும் நெருக்கப்படுறாங்க, கொலை செய்யறதுக்கு அஞ்ச மாட்டேங்கிறாங்க. ஒரு காலம் வரும், கர்த்தருடைய மகிமை பிரத்யட்சமா வெளிப்படுகிற காலம் வரும் பொழுது அப்போஸ்தலர்கள் காலத்துல அவர்களை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள், உலகத்தை கலக்குகிறவர்கள் வந்து விட்டார்கள் என்று சொல்லி அவர்களை பார்த்து ஒரு அச்சமும் பயமும் மற்றவர்கள் உண்டாயிருந்தது. இந்த நாளில் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், உங்களை பார்த்து ஒரு அச்சமும் பயமும் உள்ள ஒரு நாட்கள் வரும், வரும். இன்னைக்கு எல்லாரும் நெருக்கிறாங்கல்ல, யார் பார்த்தாலும் அடிக்கிறான், கிறிஸ்தவனா அடிக்கிறான், நார்த் இந்தியாவில போனா அடிக்கிறான். ஆனா இவர்களை குறித்து ஒரு அச்சமும் பயம் உள்ள ஒரு நாட்கள் வருகிறது, அது வரும். அது கர்த்தருடைய மகத்துவமான அந்த வல்லமை வெளிப்படுகிற நாட்களில இவர்கள் கண்டு நடுங்குவார்கள், பயப்படுவாங்க. அல்லேலூயா. இப்ப பாருங்களேன், இது கர்த்தருடைய பிள்ளைகள் யோர்தான் நதிக்கு தெரிஞ்சிச்சு. அதனால அது குவியலா நின்னுச்சு. எப்பா நீ கடந்து போக மட்டும் நான் குவியலா தான் நிக்கணும், அது கர்த்தருடைய சித்தம். அல்லேலூயா. ரெண்டாவது, உங்களுக்கு தடை வருகிறது உங்களை பரிசுத்தப்படுத்தத்தான். எனக்கு நான் ஜெபம் பண்றேன் பிரதர், எனக்கு ஏன் இவ்வளவு அடி? நான் ஜெபம் பண்றேன் பிரதர், எனக்கு ஏன் அங்க விழுந்து இங்க அடி, எனக்கு அது பிரச்சனை, என் குடும்பத்துல பிள்ளைகளுக்கு பிரச்சனை அப்படின்னா உங்களை சீர்படுத்துகிறதுக்கு தானே அல்லாமல் உங்களை அழிப்பதற்கல்ல.